Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம நம்ம திக்காக க்ரீமியாக சேமியா ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா நல்லா க்ரீமியாக வந்துருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு க்ளீனான கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டேன். ஏற்கனவே வந்து காய்ச்சின பால் தான், ஒரு தடவை நல்லா காய்ச்சி எடுத்துப்போம். பால் பொங்கி வரதுக்குள்ளே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துருக்கிறேன், வெனிலா ஃப்ளேவர். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பால் தான் சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம், கட்டி இல்லாமல். நம்ம டேரெக்டாக சூடு பாலில் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும், நல்லா இருக்காது. அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டிலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும், பால் நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பால் நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கஸ்டர்ட் மிக்ஸை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அடியில் வந்து தங்கியிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலில் வந்து சேர்த்துப்போம். சேர்க்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வந்து கெட்டியாகும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கெட்டியாயிரும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா நிறைய ஆடைகள் வரும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். நல்லா திக்கான பாலை எடுத்துக்கோங்க, அது டேஸ்ட் நல்லா ரிச்சாக க்ரீமியாக வந்துருக்கும். கஸ்டர்ட் பால் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். அடுப்பில் வந்து ஒரு சின்ன கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு சேமியா வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு சேமியாவை நல்லா வறுத்து விட்டுப்போம். கரிஞ்சிடக்கூடாது, நல்லா செவந்து வந்தால் போதும். ரொம்ப நெய் சேர்க்கணும் அவசியம் இல்லை, அது வறுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். நம்ம அந்த மாதிரி சேமியா வந்து நெய்யில் வந்து வறுத்து சேர்க்கும் போது நல்ல வாசமாகவும் இருக்கும், ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதுக்கு மேலே கலர் வந்து மாறிடுச்சுன்னா கரிஞ்சிரும். இந்த அளவுக்கு இருக்கும் போது நம்ம இந்த சேமியாவை மட்டும் எடுத்து வச்சிடலாம். ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு ஆடை ஃபார்ம் ஆயிருக்குன்னு பாருங்கள். நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இடையில நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இன்னும் அடி பிடிச்சிரும். கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரட்டும். இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இது பண்ணும்போது நிறைய ஆடை இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஃபார்ம் ஆகும். நம்ம பசும்பால் வேறு எடுத்துருக்கனால நல்லாவே வந்து ஆடை ஃபார்ம் ஆகி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன், அதை வந்து சேர்த்துப்போம்.
நீங்கள் வந்து சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இன்னுமே நல்ல டேஸ்ட் நல்லா க்ரீமியாக வந்துருக்கும். நான் வந்து சீனி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு கப் சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நான் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சே சேர்க்க போகிறனால நமக்கு அதோட இனிப்பே எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்னுமே நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அஞ்சு இல்லை பத்து நிமிஷத்துக்கு நல்லா வச்சு நல்லா கிளறி எடுத்துப்போம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கிற அந்த சேமியாவை வந்து இதில் சேர்த்துருவோம். அந்த நெய்யோடவே சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த பால்லையே சேமியா நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்குவோம். சேமியா நான் வந்து நிறைய சேர்க்கல, கொஞ்சமாக தான் வந்து சேர்த்துருக்குறேன். நான் கெட்டியானதுக்கப்புறம் அதுவே வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நல்லாவே கெட்டியாகி வந்திருக்கு. சேமியாவுமே நல்லா முக்கால்வாசி அளவுக்கு சாஃப்டாக வந்து வெந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு சேர்த்துப்போம். கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி, கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ், நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே வந்து கெட்டியாகி வரும். நல்லா திக்காக நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். சேமியாவுமே நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்துட்டு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா வெது வெது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபஸ்ட்டு இருக்கும்போது ரொம்ப லிக்யூடியாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்பிள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாதுளை பழம், பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கிரேப்ஸ், பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆரஞ்சு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலுமே சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் தான் அங்கே சேர்க்கணும் அவசியம் இல்லை. நம்மளுடைய சேமியா ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும். இப்போ நல்லா சில்லாக சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய சேமியா ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக நல்லா க்ரீமியாக இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கஸ்டர்ட் வச்சு நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.